மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மக்கள் சேவையை கௌரவிக்கும் வகையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அவரது முழு உருவ வெண்கலச் சிலையை நிறுவ வேண்டும் என மாநிலங்களவையில் அ இ அ தி மு க வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இன்று பேசிய அ இ அ தி மு க உறுப்பினர் திருமதி விஜிலா சத்யானந்த் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா மக்களுக்கு ஆற்றிய அரும்பணிகளை எடுத்துரைத்தார். இதனை அங்கீகரிக்கும் விதமாகவும் அம்மாவுக்கு கௌரவம் அளிக்கும் வகையிலும் நாடாளுமன்ற வளாகத்தில் அம்மாவின் முழு உருவ வெண்கலச் சிலையை நிறுவ வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மேலும் மாண்புமிகு அம்மாவின் முப்பத்தி இரண்டு ஆண்டுகால மக்கள் சேவையை பாராட்டும் வகையில் மறைவுக்கு பிந்தைய பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார். குழந்தைகள் நலனுக்காகவும் பெண்களின் மேம்பாட்டிற்காகவும் எண்ணிலடங்கா திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி இருப்பதால் அம்மாவுக்கு சர்வதேச அளவிலான நொபேல் பரிசு கிடைத்திட மத்திய அரசு உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் திருமதி விஜிலா சத்யானந்த் கேட்டுக்கொண்டார்.
The highest civilian award, the Bharat Ratna, be conferred posthumously to our Amma to recognize her exemplary thirty-two years of public service. We urge the center to install her life-size bronze statue in the Parliament complex and also recommend her name to for Nobel Prize for Women Upliftment and Child Upliftment.
முன்னதாக நேரமில்லா நேரத்தில் பேசிய அ இ அ தி மு க உறுப்பினர் திரு ஏ கே செல்வராஜ் தமிழக அரசின் எந்த ஒரு முன் அனுமதியையும் பெறாமல் சட்டவிரோதமாக பவானி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவதாக குற்றம் சாட்டினார். இதன் மூலம் காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பை மீறும் வகையில் கேரள அரசு செயல்படுவதாகவும் இந்த விவகாரத்தில் மத்திய அரசு தலையிட்டு தடுப்பணை கட்டுமான பணிகளை உடனடியாக நிறுத்தும்படி கேரள அரசுக்கு மத்திய அரசு உத்தரவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.